Welcome to Sethu Chithra kitchen. இந்த மாதிரி அரிசி குழையாமல் அடி பிடிக்காமல் காலை நேரத்தில் கடகடன்னு இந்த வெஜிடபிள் பிரியாணியை எப்படி பண்ணுறது, அதுவும் குயிக்காக எப்படி பண்ணுறது அப்படின்ற வீடியோ தான் இது. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு, இஞ்சி எந்த அளவோ அதே அளவு பூண்டு ரெண்டும் சரி சமமான அளவு எடுத்து அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை அதை சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். ஃபஸ்ட்டு இந்த பிரியாணியை குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது அடியே பிடிக்காது. அடி பிடிக்காமல் எப்படி ஒரே விசிலில் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதான் இஞ்சி பூண்டு அரைச்சின்னு வந்தேன், அந்த பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இது வந்து காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு. நீங்கள் கேரட், பீன்ஸ், குடமிளகா எது இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன காய் இருக்குதோ, எது எந்தெந்த காய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, அன்னாசிப்பூ, அப்புறமா கல்பாசி இதெல்லாம் சேர்க்குறேன். ஏற்கனவே பட்டை, லவங்கம், அப்புறமா ஏலக்காயெலாம் நான் அந்த இஞ்சி பூண்டுலேயே நான் சேர்த்துறேன். ரொம்ப போட்டிங்கன்னா கூட ரொம்ப ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், அது சில பேரை பிடிக்காது. அதனால் இதை வரையும் வச்சு நான் தாளிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நான் கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீல வாக்கில் பிரியாணிக்கு எப்படி கட் பண்ணணுமோ அந்த மாதிரி கட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்து அதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கின உடனே தக்காளியை போட்டுட்டேன். அந்த தக்காளியும் வதங்கி வருது. அது நல்லா தோல் விட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கின உடனே, ஒரு பாதி அளவுக்கு வதங்கின உடனே வெட்டி வச்சுருக்கிற காய்கறியை நான் இதில் சேர்த்துட்டேன். இந்த மார்னிங் டைமில் சீக்கிரமாக நம்ம சமைக்கணும், சீக்கிரமாக முடிக்கணும், லஞ்சு பண்ணி கட்டி கொடுக்கணும் பசங்களுக்கு அப்படின்னா இதை டக்குன்னு இதை ட்ரை பண்ணுங்க. புதினா ஒரு கைப்பிடி புதினா போட்டுட்டேன். அதை நல்லா வதக்கிட்டு இது கூட உப்பு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டுட்டேன். இது எல்லாமே அப்படியே கோட் ஆகணும். இது இந்த காய்கறி கலவையோடு எல்லாமே சேர்ந்து வந்துடுது. இந்த டைமில் தண்ணி விடணும். அரிசி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி. இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா ரெண்டு கப் தண்ணி, ரெண்டு கப்பு அரிசி எடுத்திங்கன்னா நாலு கப்பு தண்ணி. அந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதித்து வந்த உடனே நான் அரிசியை ஆல்ரெடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் ஊற விட்டுட்டேன். பாசுமதி அரிசி நல்லா வாஷ் பண்ணி ஊறின அரிசியில் தண்ணி சுத்தமாக இருத்துட்டு அதுக்கப்புறம்தான் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டேன். இந்த பாருங்கள், அடிக்கடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த அரிசி உடஞ்சிடும். ஒன்ஸ் கலரி விட்டுட்டு இதை மூடி போட்டுடுங்க. இப்போது வந்து குக்கரில் மூடி போட்டு ப்ரெஷர் எதுவுமே போடக்கூடாது. மூடி போட்டு நல்லா வேகணும். இந்த அளவுக்கு, அதாவது அரைப்பதம் இது வெந்த அளவுக்கு மேலே தண்ணியாக நிற்கிது பாருங்கள். சத சத நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் மிச்சம் இருக்கிற இன்னும் ஒரு பிடி இருக்கிற புதினா தழையை அது மேலே போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கூட விடலாம். இதுக்கப்புறமா குக்கர் மூடியை மூடிடுங்க. மூடிட்டு வெயிட் வச்சுடுங்க. ஒரே விசில், அந்த ஒரு விசில் வரணும், அவ்வளோதான். ஒரு விசில் வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு, அப்புறம் முக்கியமானது என்னென்னா ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ்வை விட்டு இறக்கி கீழே வச்சிடணும். ஸ்டவ் மேலேயே இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணால் கூட அந்த ஹீட் இருக்கும், அந்த ஹீட்லேயே அது அடி பிடிச்சிடும். அதனால் கீழே இறக்கிட்டு அந்த ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா திறந்து பாருங்கள். சும்மா உதிரி உதிரியாக நல்ல டேஸ்டான வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுது. இது அடிக்கடி எது பிடிக்காது, இது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட தயிர் பச்சடி இல்லை ஒயிட் குருமா எது வேணாலும் நீங்கள் எடுத்து செய்யலாம். இன்னும் நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஊசி ஊசியாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்க, அடியும் பிடிக்கல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.